السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. صدق الله العظيم. وقال نبينا وشفيعنا مولانا محمد رسول الله صلى الله عليه وسلم: لقيت رسول الله صلى الله عليه وسلم يوم عيد فقلت تقبل الله منا ومنك. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாக. ஆமீன். அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் பாக்கியத்திற்குரிய குடும்பத்தார்கள், சகாபாக்கள், தாபியங்கள், தப தாபியங்கள், அத்தாபுகள், அவுலியாக்கள், சுகதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்து துவங்குகின்றேன். அல்லாஹுவின் பேரருளால் சங்கைக்குரிய ரமலானை வழி அனுப்பி வைத்துவிட்டு நாம் எல்லாம் சந்திக்கிற இந்த வருடத்தினுடைய முதல் ஜும்மா இது. ரமலானில் ஒரு மாதம் முழுவதும் அல்லாஹுவை பகல் நேரத்தில் நோன்பிருந்து வணங்கியிருக்கிறோம். இரவு நேரத்திலே தொழுதும் அல்லாஹுவை வணங்கியிருக்கிறோம். தங்கள் சம்பாதித்த செல்வத்தை கொண்டு ஜக்காத்தாக, சதக்காவாக, பித்தராவாக இப்படி மனிதர்களால் என்னென்ன அமல்கள் செய்ய முடியுமோ அனைத்தையும் அல்லாஹ்விற்காக வேண்டி செய்து முடித்திருக்கிற இந்த நேரத்தில் நாம் நம்முடைய அமல்களை கபூல் செய்வதற்குண்டான நல்ல பிரார்த்தனைகளை அல்லாஹ்விடத்திலே முன்வைக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம்.
அமல் செய்வதைப் போல செய்த ஒவ்வொரு அமலும் அல்லாஹ்விடத்திலே மக்பூல் என்கிற ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமலாக இருக்க வேண்டும். மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கல்பு, இந்த உள்ளமை அடிக்கடி ஒன்றை ஞாபகப்படுத்தும். இவன் ஏதாவது ஒரு நன்மை செய்துவிட்டால் அதை பிரம்மாண்டமாக காட்டும். அதே நேரத்திலே தீமை செய்துவிட்டால் அதை ரொம்ப சின்னதாக அவனை காட்டி ஏமாற்றும். நன்மை செய்கிற போது சின்ன நன்மையாக இருந்தாலும் நீ நிறைய செய்து விட்டாய் என்று இந்த கல்பு அவர்களுக்கு பெரிய பெரிய அமலாக எடுத்து காட்டுவதும், பாவம் செய்கிற போது உலகத்தில் செய்யாத குற்றத்தை எல்லாம் நீ செய்து விட்டாய், சின்ன பாவம் தானா என்று அந்த பாவத்தை சிறிதாக காட்டுவதும் கல்வியினுடைய ஒரு பழக்கம். அந்த கல்வியை நாம் அப்படி நினைத்து ஏமாந்து விடக்கூடாது. காரணம் என்னவென்றால், எந்த அமலையும் அல்லாஹ் ஏற்காமல் விட்டு விட்டால் உலகத்தில் அவர்கள் பெரும் நஷ்டவாளிகள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அமல் செய்வதை போல செய்த அமல் அல்லாஹ்விடத்திலேயா அல்லாஹ் என்னுடைய அமல்களை கபூல் செய் என்று தொடர்ந்து கேட்க வேண்டும். ரமலானை அடைவதற்கு ரெண்டு மாத காலம் துவா செய்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்கு தெரியும், ரஜபினுடைய பிறையில இருந்து ரமலானுடைய பிறை பார்க்கிற வரைக்கும் ரமலானுடைய மாதத்தை அடைய வைப்பாயாக என்று துவா செய்தார்கள். துவாவிற்கு பிறகு எழுதுகிறார்கள், ரமலானை அடைந்ததற்கு பிறகு என்ன செய்வார்கள்? அடுத்த ரமலான் வருகிற வரை இந்த ரமலானின் அமலை கபூல் செய்ய என்று துவா செய்வார்கள். இடையிலே ஒரு பத்து மாத காலங்கள் தொடர்ந்து துவாவில் இருக்க வேண்டும். ரெண்டு மாத காலம் ரமலானை அடைவதற்கு துவா என்றால் மீதம் இருக்கக்கூடிய பத்து மாதங்கள் செய்த அமலை அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள், தகப்பல் மின்னா, என்னிடமிருந்து ஏற்றுக்கொள் என்கிற இந்த துவாவில் அந்த அடியார்கள் இழைத்திருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நிறைய அமல்களை அல்லாஹ் தூக்கி எறிந்து விடுவார். ஹதீசுகளில் இருக்கிறது. முகஸ்துதிக்காக அடுத்தவன் பார்த்து பெருமைப்பட வேண்டும் என்பதற்காக செய்த எந்த அமலும் அல்லாஹ்விடத்திலே கபூலாகாது. அலட்சியமாக, கவனம் குறைவாக, ஏனோதானோ என்று செய்கிற அமலை அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். ஹராம்களோடு இணைத்து வைத்திருக்கிற நல்ல காரியங்கள் எதுவும் அல்லாஹ்விடத்திலே கபூலியத்தை பெறாது. அதே போல நான் நிறைய அமல் செய்து விட்டேன் என்கிற பெருமை அல்லாஹ்விடத்திலே கபூலியத்தை தராது. ரமலானிலே நாம் எல்லோருக்கும் எல்லோரும் நீண்ட அமல் செய்திருக்கிறோம் என்பது உண்மை. ஆனால் நான் நிறைய அமல் செய்திருக்கிறேன், அல்லாஹ்வின் பாதையில் ஜகாத்து கொடுத்திருக்கிறேன் என்கிற இருமாப்போ அல்லது நினைப்போ நமக்கு வரக்கூடாது.
அதே நேரத்தில் நாம் செய்திருக்கிற எல்லா அமலையும் யா அல்லாஹ் எனக்கு கபூலாக்கி கொடு, தகப்பல் மின்னா, என்னிடமிருந்து ஏற்றுக்கொள் என்கிற துவாவை இவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டே வர வேண்டும் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு அடிக்கோள் வைத்து காட்டுகிறது. ரமலானுடைய மாதங்கள் முழுவதும் நாம் அதைத்தானே செய்தோம். சல்லமஹு மின்னா முத்தகப்பலா, ரமலானை அடையவை, ரமலானுக்கு எங்களை சலாமாத்தாக சலாமத்தாக ஆக்கிவை, நாங்கள் செய்கிற அமலை ஏற்றுக்கொள். இந்த துவா எல்லா இடங்களிலேயும் நமக்கு இப்போது தேவை. நாமெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறோம், திருக்குர்ஆனிலேயும் கூட இந்த வரலாறு பதிவில் இருக்கிறது. ஆதமுடைய மக்கள் ரெண்டு பேர் ஆரம்ப காலத்தில் ஒரு பெண்ணை மணமுடிப்பதற்காக வேண்டி ரெண்டு பேர் போட்டி போட்டதும், அதற்கு அல்லாஹ் குர்பானி கொடுக்க சொன்னதும், ரெண்டு பேருடைய குர்பானியில் யார் குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படுகிறதோ அவருக்கு அந்த பெண்ணை மணமுடிக்க சொல்லியும் எல்லாம் குர்ஆனிலே அந்த வசனங்கள் வருகிறது. உலகத்திலே முதல் முதலிலே செய்யப்பட்ட அமல் என்பது குர்பானி. ஒருவர் ஆட்டை கொண்டு வந்து குர்பானி கொடுத்தார், இன்னொருவர் விவசாய பொருட்களை கொண்டு வந்து குர்பானி கொடுத்தார். இறுதியாக ஆட்டின் குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஏன் என்னுடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று காபில் சொன்னபோது தம்பி ஹாபில் சொன்னார், இன்னமா யதகப்பல் அல்லாஹு மினல் முத்தகீன், அமல்களை எல்லாம் அல்லாஹ் இறையச்சம் உள்ளவர்களிடமிருந்துதான் கபூல் செய்வான். நான் அல்லாஹ்விற்காக குர்பானி கொடுத்தேன், நீ பெண்ணை திருமணம் முடிக்க வேண்டும் என்கிற நிய்யத்தில் குர்பானி கொடுத்தாய். என்னுடைய குர்பானி அது முழுக்க முழுக்க அல்லாஹ்விற்கு என்ற அந்த அமல் இருந்தது, அல்லாஹ் என்னிடமிருந்து ஏற்றுக்கொண்டான். குர்ஆனிலே இந்த வார்த்தை இருக்கிறது, இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன். எந்த அமலாக இருந்தாலும் அது முத்தகீன்களிடமிருந்துதான் அது ஏற்றுக்கொள்ளப்படும். அது பொது காரியத்திற்கோ முகஸ்துதிக்கோ அடுத்தவரின் பார்வைக்கோ எந்த அமல் எவ்வளவு பெரிய அமல் செய்தாலும் அல்லாஹ் அதை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்பது குர்ஆனிலே வந்திருக்கிற வரலாறு. அதே குர்ஆனிலே அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய கட்டுமானத்தை பற்றி சொல்லுகிறார். கஅபாவை கட்டுகிற அந்த கட்டுமான பணியின் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா திருக்குர்ஆனில் ஆரம்ப ஜுசுகளிலேயே இருக்கிறது. அல்லாஹ்வுடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறான், வஇது யர்ஃபஉ இப்ராஹீமுல் கவாயித மினல் பைத்தி, கஅபத்துல்லாஹுவினுடைய அந்த அஸ்திவாரத்தின் சுவர்களை எழுப்புகிற போது கஅபா இன்னும் முழுமை பெறவில்லை, அஸ்திவாரம் மட்டும் போடப்பட்டிருக்கிறது, இதற்கு மேல் சுவர் எழுப்ப வேண்டும். அந்த கஅபாவிற்குண்டான அஸ்திவாரத்தை அவர் உயர்த்திய போது ரப்பனா தகப்பல் மின்னா, யா அல்லாஹ் இந்த வேலையை எங்களிடமிருந்து கபூல் செய்து கொள், வ இன்னக அன்த ஸமீஉல் அலீம், நிச்சயமாக நீ பிரார்த்தனைகளை கேட்கக்கூடியவனாக இருக்கிறாய் என்று துவா செய்தார். இந்த துவாவையும் அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறார்.
ஒரு அமல் செய்து முடிப்பதற்கு முன்னால், கஅபாவை கட்டுவதற்கு முன்பே இந்த பணியை எங்களிடமிருந்து யா அல்லாஹ் கபூல் செய்து கொள், முழுமையாக ஏற்றுக்கொள் இறைவா என்று அவர் கேட்ட அந்த பிரார்த்தனை அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடித்தது. அட, எல்லோரும் அமல் செய்துவிட்டு தான் துவா செய்வோம். இவர் ஒரு கட்டுமானத்தை கட்டுகிற போதே துவா செய்கிறார், இதை ஏற்றுக்கொள் இறைவா என்று துவா செய்கிறார். இந்த அமல் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தது. அல்லாஹ் குர்ஆனிலே அந்த வசனத்திலேயே சொல்லுகிறான், லக்கத் இஸ்தஃபைனாஹு ஃபித் துன்யா, இந்த உலகத்தில் அவரை நாம் முன்மாதிரியாக தேர்வு செய்து விட்டோம். உலகத்தில் எல்லோரும் அமல் செய்ததற்கு பிறகு ஏற்றுக்கொள் என்று கேட்பார்கள். இப்ராஹிம் எல்லாவற்றையும் தாண்டி ஒரு பிரார்த்தனையை முன்வைக்கிறார். அமல் செய்வதற்கு முன்னால் கபூலியத்தை கொடு என்று கேட்கிறார். இவரை உலகத்திற்கெல்லாம் முன்மாதிரியாக தேர்வு செய்தோம். வ இன்னஹு ஃபில் ஆখিরাத்தி லமினஸ் ஸாலிஹீன். அவர் இம்மையில் மட்டுமல்ல மறுமையிலும் அவர் முன்னணியில் இருப்பார். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறார். அதனால தான் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, காபாவுல எந்த அமல் செஞ்சாலும் முதல்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய அந்த பிரார்த்தனை அல்லாஹ் முன் வைப்பார். நம்ம தவாபு செய்ய போறோம். தவாபு செய்யறதுக்கு என்ன நிய்யத்து? அல்லாஹும்ம இன்னி உரீது தவாஃப, நான் தவாஃபு செய்ய வந்து விட்டேன், ஃபயஸ்ஸிர்ஹாலி, எனக்கு இதை இலகுபடுத்து, ஃபதகப்பலஹா மின்னி, இதை என்னிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக. தவாஃப் இன்னும் செய்யவில்லை, செய்ய போகிறோம், செய்வதற்கு முன்பு ஏற்றுக்கொள் என்று துவா வருகிறது. இப்ராஹிமுடைய துவா இங்கு வருகிறது. உம்ரா செய்ய ஒருவர் இங்கிருந்து கிளம்புகிறார், ஹஜ்ஜி செய்ய கிளம்புகிறார், நிய்யத்தும் அதுதான். அல்லாஹும்ம இன்னி உரீதுல் உம்ரத்த அல்லது உரீதுல் ஹஜ்ஜ, நான் ஹஜ்ஜையோ உம்ராவையோ நிய்யத்து செய்கிறேன், ஃபயஸ்ஸிர்ஹாலி, இந்த பிரயாணத்தை எனக்கு இலகுபடுத்து, தகப்பலஹா மின்னி, இந்த அமலை என்னிடமிருந்து ஏற்றுக்கொள். அவர் இன்னும் மக்காவுக்குள்ளேயே போகவில்லை, இங்கிருந்து கிளம்புகிற போதே நிய்யத்தில் கபூல் செய் என்று வருகிறது. என்ன காரணம் தெரியுமா? இப்ராஹிம் அப்படி துவா செய்தார். அந்த துவாவினுடைய அந்த வீரியம் அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னதை போல ஃபலக்கத் இஸ்தஃபைனாஹு ஃபித் துன்யா, இந்த உலகத்தில் அவரை முன்மாதிரியாக தேர்வு செய்து விட்டோம். நீங்கள் எந்த அமல் காபாவிலே செய்தாலும் அவரை போல கபூலியத்தை முன்கூட்டி கேட்க வேண்டும். செஞ்சதுக்கு பிறகு கேட்கறது இல்லை, அது அப்பாற்பட்டது. செய்வதற்கு முன்பு இப்ராஹிம் எப்படி காபாவை கட்டுவதற்கு முன்பு அஸ்திவாரத்திலேயே தகப்பல் மின்னா என்று கேட்டாரோ, அதனுடைய பாரம்பரியத்தை தொட்டு நீங்கள் உங்கள் தந்தையை போல பிரார்த்தியுங்கள். குர்ஆனில் இதுவெல்லாம் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய முன் உதாரணங்கள். அது மட்டுமல்ல, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அப்படி துஆ செய்தது அல்லாஹ் பிரியப்பட்டதால் குர்ஆனிலே இந்த வசனமும் வருகிறது, ஜஅலல்லாஹு ஜஅலல்லாஹுல் கஅபத்தல் பைத்தல் ஹராம் கியாம லின்னாஸ். கியாமத் நாள் வரைக்கும் இப்ராஹீமை மக்களுக்கெல்லாம் கஅபாவிற்கு ஒரு நிர்வாகியாக நாம் ஆக்கி வைத்து விட்டோம், ஒரு இயக்கமாக ஆக்கி வைத்து விட்டோம். அவர் ஆரம்பித்த எதுவும் கியாமத் நாள் வரை அங்கு நிற்காது. இது குர்ஆனில் அல்லாஹ் சொல்லிவிட்டான். இந்த ஆயத்து வந்ததற்கு பிறகுதான் தவாஃப் நிற்கக்கூடாது, கியாமத்து வரை நிலையாக இருக்க வேண்டும். சஃபா மர்வாவில் ஓட்டம் நிற்கக்கூடாது, கியாமத்து வரை நிலையாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், லா தகூமு ஸாஅத்து ஹத்தா லா யஹஜ்ஜுல் பைத். என்றைக்கு எவர் ஒருவர் யாரும் உலகத்தில் ஹஜ்ஜி செய்வதற்கு வரவில்லை என்று ஒரு ஹஜ் நிறுத்தப்படுமேயானால் அன்றைக்கு கியாமத்து வந்துவிடும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் எல்லாம் சமீபத்திலே பார்த்தோம், உலகமெல்லாம் பெருநோய் தொற்றிலே உலகம் முழுவதும் முடங்கி இருந்த போது ரெண்டு பேர் மூன்று பேராவது அங்கே தவாபு செய்தார்கள், ஹஜ்ஜி செய்தார்கள், உம்ரா செய்தார்கள். ஏனென்றால் உலகத்தின் நிலைப்பாடு அந்த காபாவில் இருக்கிறது. அல்லாஹ் சொல்லிவிட்டான், ஜஅலல்லாஹு கஅபத்தல் பைத்த, அல்லாஹ் கியாமத்து நாள் வரை இந்த காபாவை கியாமல் லின்னாஸ், மக்களை எல்லாம் இயக்கக்கூடிய நிர்வாகியாக நிலை பெறக்கூடிய இடமாக அந்த இடத்தை அல்லாஹ் ஆக்கி வைத்து விட்டான் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். இதெல்லாம் எதற்கு சொல்ல வருகிறேன்? அல்லாஹ்விற்கு ஒரு அமல் பிடித்து விட்டால், அது அவனிடத்திலே கபூலியத்தை பெற்று விட்டால் கியாம நாள் வரைக்கும் அல்லாஹ் அதை அப்படி தொடர்த்தி வச்சிருவான், அது நிற்காது. எப்படி கஅபாவை கட்டுகிற போது ஏற்றுக்கொள் இறைவா என்று இப்ராஹிம் செய்த துவா அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான், கியாம நாள் வரைக்கும் அது ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த கபூலியத்தை தான் நாம் கேட்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. நாம் செய்கிற எந்த அமலாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் கபூல் செய். ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் நாம் செய்ய வேண்டும். நோன்பு திறக்கிற போது கூட அல்லாஹும்ம லக சும்து வ பிக ஆமன்து வ அலைக தவக்கல்து அலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி. கடைசியாக கேட்கிற வார்த்தை என்னிடமிருந்து ஏற்றுக்கொள். அவன் ஏற்கவில்லை என்றால் ஒரு நாள் அல்ல, எத்தனை நாள் நோன்பு வைத்தாலும் அது வீண்தான். எங்கெல்லாம் அமல் வருகிறதோ அமலின் நிய்யத்தில் கபூலியத்தை தான் கேட்க வேண்டும். அப்படித்தான் நாயகம் கட்டமைத்தார்கள். இஸ்லாம் அப்படித்தான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. எல்லா நல்ல காரியத்திலேயும் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ள சொல்லி கேட்க வேண்டும். அமல் செய்கிற அன்றைய நாளுக்கு மாத்திரம் இந்த துவா அல்ல, இவர் தொடர்ந்து அந்த துவாவிலேயே இருக்க வேண்டும் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் எதை எப்ப கபூல் செய்வான்னு தெரியாது. நம்ம நிறைய அமல் செஞ்சிருப்போம், அல்லாஹ் அதை கபூலாக்காம பெண்டிங்ல வச்சிருப்பான். என்னைக்காவது சின்ன அமல் செஞ்சிருப்போம், அது நன்மை நமக்கு கிடைக்குன்னு கூட நினைச்சிருக்க கூட மாட்டோம், அது அல்லாஹ்ட்ட கபூல் ஆயிரும்.
எது எப்ப அல்லாஹ்விற்கு பிடிக்கும், கபூலியத்தாகும் என்று நமக்கு தெரியாது. அல்லாஹ் அப்படி ஒரு அமல்களுக்குள்ளே கபூலியத்தை மறைத்து வைத்திருக்கிறான். ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க ஆரம்ப காலத்துல, யா அல்லாஹ் இஸ்லாத்திற்கு அல்லாஹும்ம அஸ்ஸல் இஸ்லாம பி அஹப்பிர் ரஜுலைனி இலைக்க, ரெண்டு பேர் உனக்கு யார் ரொம்ப அந்த ரெண்டு பேர்த்துல பிடிக்கிறதோ அந்த ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தருக்கு இஸ்லாத்தை கொடுத்து நீ கண்ணியப்படுத்து அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேர் சொன்னாங்க. ஒன்று உமர் இப்னு கத்தாப், இரண்டாவது அபூ ஜஹல். ரெண்டு பேர். அபூ ஜஹல் அன்றைய மக்காவிலே மிக ஆளுமையான தலைவர், செல்வத்தாலும் குறைஷி குலத்தாலும் பெரும் பெரும் ஆளுமையாலும் இருந்தவன். உமர் சாதாரண மனிதர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேரையும் முன்வைத்தார்கள். உனக்கு பிரியமானவரை இஸ்லாத்திற்கு கொடுத்து நீ கண்ணியப்படுத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய நினைச்சது யாருன்னா அபூஜஹலை தான். என்ன இவர் வந்துட்டாருன்னா குறைஷி குல ஃபுல்லா வந்துடும், இஸ்லாத்தில் ஒரு பெரிய ஆளுமை கிடைத்து விடும், என நிறைய சொத்து பத்து, நிறைய பெயர், ஒரு பாரம்பரியமான பரம்பரை என்றெல்லாம் நினைத்தார்கள். அல்லாஹ் கபூல் செய்தது உமர் இப்னு கத்தாபை. ஒன்றுமே இல்லாத, எந்த தகுதியும் இல்லாத உமரை அல்லாஹ் தேர்வு செய்கிறான். இஸ்லாத்தை கொடுத்து அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான். எந்த அளவிற்கானது என்றால், அல்லாஹ் ஒருவரை கபூல் செய்து விட்டால் எந்த தகுதியும் இல்லாத உமரை கபூல் செய்தார் என்று சொல்வதை விட எந்த தகுதியும் இல்லாமல் இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கு அல்லாஹ் எல்லா தகுதியும் உமருக்கு அல்லாஹ் கொடுத்தான் ரலியல்லாஹு அன்ஹு. இஸ்லாத்திற்கு முன்பு எந்த தகுதியும் இல்லாமல் இருந்தார், இஸ்லாத்திற்கு பிறகு எந்த தகுதியும் இவரிடம் இல்லை என்று சொல்ல முடியாத அளவிற்கு எல்லா தகுதியும் உள்ளே அடங்கி இருந்தார். அல்லாஹ் கபூலியத்து செய்தால் இப்படி மாற்றி விடுவார். எதற்கு சொல்ல வருகிறேன், யாரை எப்போது அல்லாஹ் தேர்வு செய்வான் என்பது அவனால் மட்டுமே தெரியும். மனிதனுடைய என் ரசூலுக்கு கூட அந்த ஆற்றலை அல்லாஹ் தரவில்லை. அதனால்தான் திரும்ப திரும்ப அந்த கபூலியத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். கபூலியத்திற்கு ஒரு அடையாளம் இருக்கிறது, என்ன தெரியுமா? அல்லாஹ் நம்மள்ட்ட இருந்து ஒரு அமலை கபூல் செஞ்சுட்டாருன்னா அது இவர் மௌத்தா போற வரைக்கும் அது இவர் திறந்து வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு தொழுகை அல்லாஹ் கபூல் செஞ்சுட்டான், லுகர் கபூல் ஆயிருச்சுன்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது? அவர் அசர் பள்ளிவாசலுக்குள்ள கரெக்டா வந்துட்டாருன்னா அவருடைய லுகர் அல்லாஹ் பிரியப்பட்டுட்டான்னு அர்த்தம். அசர் தொழுகை கபூல் ஆயிருச்சுன்னா மகரிபு தொழுகைக்கு அவர் வந்துட்டாருன்னா, தொழுதுட்டாருன்னா அசர் கபூல் ஆயிருச்சுன்னு அர்த்தம். இங்க நம்ம கவனத்துல வைக்கணும். தொடர்ந்து நாம் ஃபஜ்ர் தொழுகையில இருந்தோம். எந்த அளவுக்கு என்றால் மோதினார் விரட்டிக்கிட்டே இருந்தார், அப்படி நில்லுங்க, இப்படி நில்லுங்க, அங்க நிக்காதீங்க, பாதையில நிக்காதீங்க. இன்னைக்கு ஃபஜ்ருக்கு பார்த்தா ஒருத்தரையும் காணோம்.
ஒரு ரெண்டு சாப்பு எப்போதும் வரக்கூடியவர்கள் தான் வருகிறார்கள். நாம் கபூலியத்தை என்ன சொல்ல வேண்டும்? இந்த நேரத்தில் யோசித்து பார்க்கிறோம். ரமலானுக்காக வேண்டி நடித்தவர்களா அல்லது எப்படி எந்த வார்த்தை சொல்வது என்று தெரியவில்லை. இணையதளத்தில் ஒரு போட்டோ ஒன்று காலையில் வந்துருந்துச்சு. ரமலான்ல பள்ளி ஃபுல்லா ஒரு போட்டோ, பள்ளிவாசல் ஃபுல்லா தொழுகைக்கு நிற்கிற போட்டோ. அதே பள்ளிவாசல் தான் இன்றைக்கு ஃபஜ்ர்ல எடுத்த போட்டோ. நாலு பேர் மட்டும் இருக்கிறார்கள். ஒரு போட்டோ ரமலான்ல ஃபுல்லா நிற்கிற போட்டோவும் இப்போது இருக்கக்கூடிய ஒரு நாலு பேர் நிற்கிற போட்டோவும் போட்டு ஒரு நாலு வரி கீழே எழுந்திருந்தார்கள். நடித்தவர்கள் எல்லாம் போய்விட்டார்கள், நன்மைக்காக நிற்பவர்கள் இன்னும் நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நாலு வரி மட்டும்தான் மெசேஜ். நாம் இதற்கு மேல் என்ன சொல்ல முடியும்? நன்மைக்காக வேண்டி எப்போதும் இருக்கக்கூடியவர்கள் எல்லா காலத்திலும் இருப்பார்கள். அது ரமலானாக இருந்தால் என்ன, அது எந்த நாளாக இருந்தால் என்ன. அல்லாஹ்விற்கு இது போன்ற வேடம் போடக்கூடியவர்களை பிடிக்காது. எதை செய்தாலும் அஹப்புல் அஹ்மால் இல்லாஹி அதுவமுஹா, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கிற அமல் என்னன்னா எந்த அமலா இருந்தாலும் தொடர்ந்து செய்கிறது பிடிக்கும். இந்த விட்டு விட்டு செய்கிறது, மாசம் மாசம் செய்கிறது, வார வாரம் தொழுகிறது, வருஷ வருஷம் வந்து நிற்கிறது, இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கிறது இல்லை. இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். நாம் முழுக்க முழுக்க இந்த நேரத்தில் யோசித்து பார்க்கிறோம், எந்த அமலை அல்லாஹ் கபூல் செய்வான் என்று தெரியாது. அதனால்தான் தொடர்ந்து அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள் என்று நாம் கேட்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ர் தொழுவாங்க. இது ஃபஜ்ர் எல்லா முஸ்லீம்களுக்கும் முதல் தொழுகை. கடைசி தொழுகை என்ன? இஷாவுக்கு பிறகு சுன்னத்துக்கெல்லாம் பிறகு வித்ரு வாஜிபு தொழுவோம் இல்லையா? தராவிகெல்லாம் தொழுக முடிச்சதுக்கு பிறகுதான் வித்ரு வாஜிபு ஃபஜ்ர் தொழுவோம். தகஜத் தொழுகையாளியா இருந்தால் அவர் வித்திரை பிற்படுத்தி தகஜில தகஜத்தில் எந்திரிச்சு தொழுகலாம். வித்திரை கடைசியா வச்சுக்கங்கன்னு வருது. தகஜத்துக்கு எந்திரிக்க மாட்டோம், எந்திரிக்கிறது இல்லைன்னா அவர் இஷாவுக்கு பின்னாடி கடைசியா வித்திரை தொழுதுட்டு கிளம்பட்டோம்னு வருது. அப்ப ஃபஜ்ர்ல ஆரம்பிக்கிற தொழுகை கடைசியா வித்திரில வந்து முடியுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வித்திருக்கு ஒரு துவா சொல்லி கொடுக்குறாங்க. அல்லாஹும்ம ரப்பனா தகப்பல் மின்னா, யா அல்லாஹ் எங்களிடமிருந்து இந்த நாளில் செய்த நல்ல காரியங்களை ஏற்றுக்கொள்வாயாக. சலாத்தனா வ சியாமனா வ கியாமனா வ ருக்கூஅனா வ சுஜூதனா வ துஆனா. ஒவ்வொரு அமலையும் சொல்லி சொல்லி கேட்கிறார்கள், எங்களுடைய தொழுகையை ஏற்றுக்கொள், கபூல் செய். தொழுகையிலே நாங்கள் நின்ற நின்ற அந்த கியாம் நிலைப்பாடை நின்றதை ஏற்றுக்கொள், ருக்கூவை ஏற்றுக்கொள், சுஜூதை ஏற்றுக்கொள், நாங்கள் செய்த துவாவை ஏற்றுக்கொள். ஃபஜ்ரிலே ஆரம்பித்த வணக்கம் வித்திரிலே முடிகிறது. வித்திரிலே இந்த துவாவை நாயகம் ஓதுகிறார்கள். இங்கே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஒரு நாள் முழுவதும் செய்த அமலை கடைசியாக கபூல் செய் என்று கேட்க வேண்டும். இது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்து.
ஒரு ரமலான் முழுவதும் செய்த அமலை அடுத்த ரமலான் வரைக்கும் ஒரு கபூல் செய் என்று கேட்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்து. அல்லாஹ் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் நாம் செய்த அமல்கள் முழுவதும் அது உயிரோட்டம் பெறும். இல்லை என்றால் அந்த அமலுக்கு எந்த விதமான வேல்யூவும் கிடையாது. பெருநாட்களில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்தால் இந்த வார்த்தையை சொல்வார்கள் என்று வருகிறது. ரப்பனா தகப்பலல்லாஹு மின்னா வ மின்க, உன்னுடைய அமலையும் என்னுடைய அமலையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. இது பெருநாளுடைய வாழ்த்து. கபூல் செய்வதை நாயகம் வாழ்த்தாகவே சொல்லுகிறார்கள். எல்லா துவாக்களிலையும் தகப்பல் மின்னா என்பது இருக்கிறது என்றால் நாம் எந்த அளவிற்கு அல்லாஹ்விடத்திலே கபூலியத்தை கேட்க வேண்டும். ஒன்று மட்டும் உங்களுக்கு சொல்லுகிறேன், கஅபாவில் திரை இருக்கிறது, அதற்கு பெயர் கிஸ்வா என்று பெயர். கஸ்வான்னு சொன்னா ரசூலுல்லாஹ் வச்சிருந்த ஒட்டகம், கிஸ்வான்னு சொன்னா திரை. கஅபாவை மறைக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கிற கருப்பு திரை, வருஷம் முழுவதும் இருக்கிற அந்த கஅபாவினுடைய அந்த திரையை துல்ஹஜ் பிறை ஒன்பதில் மாற்றுவார்கள். ஹாஜிகள் எல்லாம் அரஃபாவில் இருப்பார்கள். எல்லா ஹாஜியும் உள்ளூரில் இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் கஅபாவில் இருந்து கொண்டு அந்த திரையை மாற்றுவார்கள். அப்பதான் மாற்ற முடியும். அந்த கஅபாவுடைய திரையை பற்றி நீங்கள் பார்த்திருப்பீர்கள். முடிந்தால் கொஞ்சம் கூர்ந்து கவனித்துக் கொண்டே வாருங்கள். கஅபாவுடைய திரை அந்த கஅபாவுடைய வாசலுக்கு முன்னால் இருக்கிற அந்த திரைக்கு கீழேயே எழுதியிருக்கும். இந்த அல்ஹம்து சூறாலாம் போட்டு அந்த தங்க வாசப்படியில இருக்கும் பார்த்தீங்களா? அந்த திரையை நல்லா கூர்ந்து கவனிச்சு பாருங்க. அரபி படிக்க தெரிந்தால் உங்களுக்கு தெரியும். அந்த திரை குறித்திருக்கிற சில செய்திகள் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஃபுல்லா வேலை நடக்கும். துல்ஹஜ் பிறை ஒன்பதுல கொண்டு வந்து அந்த திரையை கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா பக்ரீத்துக்கு பிறகு அடுத்த திரை செய்யறதுக்கு வேலை ஆரம்பிச்சிருவாங்க. இருநூறு பேர் அங்க வேலை செய்யறாங்க அந்த திரை செய்யறதுக்கு மட்டும். கிட்டத்தட்ட அது ஒரு அறுநூத்தி எழுபது கிலோ பட்டு துணி, நூத்தி ஐம்பது கிலோ தங்கம், ஐம்பது கிலோ வெள்ளி, எல்லாம் அந்த ஜருகையினுடைய வேலைப்பாடுகள். வருஷம் ஃபுல்லா வேலை நடக்கும். ரம்ஜான்ல கொண்டு வந்து திரையை தயார் பண்ணி சவுதி அரசாங்கத்தினுடைய கையில கொடுத்துருவாங்க. ரெண்டு மாத காலங்கள் காபாவுக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கும் அல்லது காபாவுடைய இதே வைக்கப்பட்டிருக்கும். ரெண்டு மாதம் அதற்கு பிறகு பக்ரீத்தின் போது அந்த திரை மாற்றப்படும். இப்படி இருக்கிற இந்த அந்த திரையினுடைய அந்த விலை சம்பந்தமாக எத்தனை தங்கம் எவ்வளவு வெள்ளி எல்லாம் ஆவரேஜா கணக்கு பண்ணி பார்த்தா ஒரு கோடி எழுபது லட்சம் ரியால் வருதுங்கிறாங்க. நம்ம கணக்குப்படி ஒரு இருபத்தி நாலு கோடி ரூபா போட்டுக்கோங்களேன், ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஒரு இருபத்தி நாலு கோடி ரூபா திரைக்கு மட்டும் கவர்மெண்ட் செலவு பண்ணுது, மன்னருடைய செலவுல. அந்த திரையில பார்த்தீங்கன்னா கீழே ஹாதிமுல் ஹரமைனி ஷரீஃபைனி, இந்த ஹரமினுடைய வேலையால் அப்படின்னு மன்னருடைய பெயர் போட்டு அது கீழே இந்த வார்த்தை எழுதியிருப்பாங்க, ஆல சவுதின் தகப்பல் அல்லாஹு மின்ஹு. இது அரசரிடமிருந்து வந்திருக்கிற ஒரு சிறிய அன்பளிப்பு, அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், துவா செய்யுங்கள். இங்கே ஒண்ணு கவனிக்கணும், அல்லாவிற்கு காபாவிற்கு பிடித்தமான இடத்தில் போர்த்துகிற போர்வையாக இருந்தாலும் அது இருபத்தி நாலு கோடி ரூபாய் செலவு செய்து பொருத்தினாலும் அவன் கபூலியத்தில்லை என்றால் தூக்கி எறிந்து விடுவார். எங்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமல் ரீதியாக நமக்கு கற்றுக் கொடுத்தார்களோ அங்கெல்லாம் தகப்பல் அல்லாஹ், யா அல்லாஹ் ஏற்றுக்கொள், இந்த வார்த்தையை ஒரு முஸ்லீம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், சொன்னவனுக்கு கபூலாகும். ஆகவே ரமலான் நம்மை விட்டு போயிருக்கிறது, நிறைய அமல் செய்து முடித்திருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். அந்த அமல் செய்தது மட்டுமல்ல, இனி அடுத்த ரமலான் வரைக்கும் கையேந்துகிற போதெல்லாம் ஏற்றுக்கொள் இறைவா என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தியுங்கள். கண்டிப்பாக அமல்களை அல்லாஹ் கபூல் செய்வான். எல்லாம் வல்ல இறைவன் ரமலானிலே செய்த எல்லா அமல்களையும் கபூலாக்கி தருவானாக. மீண்டும் மீண்டும் ரமலானை அடைகிற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் வகுப்பு.